வணக்கம் நண்பர்களே, TCS bulk வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. 3980 வேகன்சி இருக்கு. நிரந்தர அரசு வேலை, கட்டணம் இல்லை. இறுதி நாள் 24/6/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி இதை அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்கள் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த வெப்சைட்டில் வந்துருவீங்க. இதில் தான் நம்ம அப்ளிகேஷன் லிங்க் அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கள் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக நீங்கள் இந்த இடத்துல வந்துடுவீங்க. இங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் லிங்க்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஜாப் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க். ஸோ இந்த இதில் வந்து ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க இந்த வெப்சைட்டுக்குள்ளே. இதில் என்ன பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன வேகன்சி, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, ஜாப் வந்து என்னென்ன எஜுகேஷன், என்ன ஜாப் இருக்குது, அதுக்கப்புறம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மந்த்லி சேலரி எவ்வளோ கிடைக்கும், என்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு உடனே டவுன்லோட் ஆயிரும். ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்போம். நம்ம கூகுள் டிரைவ்ல தான் கொடுத்துருப்போம். இல்லை அப்படி இல்லைனா ஏதாச்சும் அவங்களோட வெப்சைட்ல போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி அந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் அதில் போயிட்டு என்ன பண்ணலாம்னா நீங்கள் வந்து ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த லிங்கை கிளிக் பண்ணோடனே அப்படியே ஒரு வெப்சைட்குள்ளே போகுது. அவங்களுடைய ஜாப் அறிவிச்சாங்களோ அவங்களுடைய வெப்சைட்குள்ளே தான் போகுது. அதில் போயிட்டு நீங்கள் அவங்க கேட்கக்கூடியது அப்படியே நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்க வந்து அவங்க என்ன கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அவங்க கேட்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபுல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அட்ரஸுக்கு ஒரு மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் மெயில் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன் டைம் வந்து நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, நம்ம வீடியோ எப்படி மறக்காம லைக் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. இல்லை நம்ம டெலிகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணுவாங்க. நம்ம டெலிகிராமில் இருக்கக்கூடிய நம்ம அட்மின் வந்து ரீப்ளை பண்ணுவாங்க. Okay, bye.